ஹாய் ஆல், ஒரு போரிங்கான சம்மர் டேயில் சரி ஓகே எங்கேயாச்சும் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. எங்கே போகலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தப்ப பசுவை உணவகம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உமா சொன்னனால அங்கே போனோம். வெளியில் அட்மாஸ்பியரும் நல்லா இருந்துச்சு, உள்ளேயும் நல்லா இருந்துச்சுங்க. சீட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போயிட்டு போனோம். சீட்டு இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு உக்காந்துட்டோம். ஆர்டர் பண்ண ஃபுட்டும் வந்துருச்சுங்க. சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து தம்பிக்கு ஸ்பைசி சாப்பிட சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலை இன்னுமே. அவன் வந்து அந்த ஸ்வீட்டு இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கானே தவிர அந்த காரம் எடுத்துக்க மாட்டேன்னா, அதனால் அவனுக்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. ஆக்சுவலாக நாங்கள் கில்லி ரீ ரிலீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஈவினிங் ஷோக்கு தான் டிக்கெட்ஸ் இருந்துச்சு. ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோன்ட்டு அங்கேயே விளாண்டுட்டு இருந்தோம். ஃபன் கேம்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியாக போணுச்சு. வழக்கமாக ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்னால் நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு சிஸ்டர் இல்லை, தம்பிங்க தான் அப்படிங்கிறனால தம்பிங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருப்பாங்க. நான் ரொம்ப தனியாக இருக்க மாதிரி இருப்பேன். ஆனால் இந்த டைம் டோட்டலாக டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா உமா, கயல், சௌமியெல்லாம் அந்த பிளேஸ் ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. அப்புறம் அங்கே விளாண்டு முடிச்சுட்டு சரி போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தோங்க காரில். பயங்கரமாக சாங்கெல்லாம் போட்டு வைப் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஓகே ஒரு 5 o'clock ஆகிடுச்சு, பார்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கு சிண்டுவை கூட்டிகிட்டு வந்தோம். சிண்டுக்கு வழக்கமாகவே நாமக்கல்னால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவான். அதுவும் பார்க்குக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டோமா, ஸோ சொல்லவே தேவையில்ல. எங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஒவ்வொரு கேமும் அவரே விளாண்டு பார்த்துட்டு இருந்தார். கொஞ்சம் கூட பயமே இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ஐயோ சிண்டு ஸ்லிப் ஆயிடுவானோ அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து சரி வாங்க நம்ம ராட்டினம் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு ராட்டினம் வீடியோ ஒன்று என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அதுலேருந்து நான் ராட்டினமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுங்க அது. எனக்கு செட்டே ஆகலை. அதுக்கப்புறம் இவங்க தம்பியெல்லாம் போயிட்டாங்க ராட்டினத்துக்கு. இது வரைக்கும் இவங்க ராட்டினம் போய் நான் பார்த்ததே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு ராட்டினம் போயிருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறத பார்க்கும் பொழுது எனக்கு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்க்கும் பொழுது. முடிச்சுட்டு 6:30க்கு ஷோ போய் பார்த்துட்டு ரிட்டன் கிளம்பிட்டோங்க. இந்த நாள் ரொம்ப சூப்பராக போணுச்சு. இந்த மாதிரி விளாக்ஸ் என் சேனலில் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட்.